பெருநகர சென்னை மாநகராட்சி திருவிக நகர் SRP கோயில் வடக்கு தெருவில் 2020-2021 ஆண்டில் புதியதாக கட்டப்பட்ட கலைஞர் மு. கருணாநிதி பூங்கா மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு. க. ஸ்டாலின் BA அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இதுதான் அந்த பூங்கா. இந்த இரண்டு பூனைகள் இங்கே வந்து நமக்காக காத்திருக்கிறது, நடைப்பயிற்சிக்காக வந்திருக்கிறது. ஒன்று வெள்ளை, இன்னொன்று வேறு விதமாக இருக்கிறது. ஸோ நடைப்பயிற்சிக்காகவும் இங்கே வந்தேன். இங்கே எப்பொழுதாவது தான் வருவது வழக்கம், மற்றபடி இங்கே வருவதில்லை. ஒரு விஷயத்தை இங்கே சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இங்கே நடைப்பயிற்சி செய்கிறேன். என்ன என்றால், பலருக்கு நூதனமாக திருடும் பழக்கம் இருக்கிறது, ஸ்டீலிங். பிறர் பொருளை அல்லது பணத்தை கவர்ந்து கொள்வது பலர் அப்படி செய்கிறார்கள். சிலர் ஏதாவது ஒரு காரணம் சொல்வார்கள். பணம் தொலைந்து விட்டது, ஊருக்கு போகிறேன், கையில் பணம் இல்லை, பசிக்கிறது, ஏதாவது ஒரு காரணத்தை அவர்கள் பொய்யாக சொல்வார்கள். அங்கே உண்மை இருக்காது. அப்படித்தான் அவர்கள் பணத்தை அபகரிக்கிறார்கள் என்றே சொல்லலாம், பொய் சொல்லி. இது இப்போ சைபர் கிரைமிலும் அது போல வந்துவிட்டது. பலர் பணத்தை இழக்கிறார்கள். அதாவது அவர்களுக்கு மூலதனமே பேச்சினால் அவர்களை மயக்குவது, தன்னுடைய இயலாமையை அல்லது மற்றவர்களின் கருணையை மூலதனமாக எடுத்துக்கொண்டு அவர்கள் திருடுவார்கள். அடிக்க மாட்டார்கள், உதைக்க மாட்டார்கள். ஏதாவது இதை வச்சுக்கிட்டு கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருங்க அப்படின்னு சொல்லி யார்கிட்ட கொடுத்தா எடுத்துக்கிட்டு ஓடிடுவாங்க. இப்படித்தான் அவங்க செய்கிற வழி. இது போல் எங்கள் வீட்டில் வேலை செய்த ஒரு ஆள், வீட்டு வேலைக்காக வந்தவர். அவர் கடைசியாக எங்கள் வீட்டில் வைத்திருந்த கத்தியை, அது மரத்தை வெட்டக்கூடிய கத்தியை எடுத்துக்கொண்டு அவர் போய்விட்டார்.
அண்ணா அதனுடைய விலை என்ன, 200 ரூபாய் இல்லை 300 ரூபாய் இருக்கும். அது என்னுடைய கிராமத்திலிருந்து மயிலாடுதுறை மறையூரிலிருந்து எங்கள் அண்ணனிடம் சொல்லி அவர் எனக்கு கொடுத்தார். இது ஒரே ஒரு விஷயம்தான். இதை போல பல திருட்டுகள் அன்றாடம் வாழ்க்கையில் பலர் சந்திக்கின்றனர். அதனால் நாம் எப்படி இருக்க வேண்டும்? ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஏமாற்றாதே ஏமாறாதே என்று ஒரு பாட்டும் இருக்கிறது. அதை எப்பொழுதுமே நீங்கள் கவனத்தில் வைத்துக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் பணத்தை இழப்பீர்கள். அதற்காக நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். எனவே திருடுபவர்கள் மிக எளிதாக எதற்கென்று தெரியாது அவர்களுக்கு. சிலர் அதே நேரத்தில் இழந்த பொருளை கொண்டாந்து தேடி பிடித்து வீட்டிலே கொண்டு கொடுத்த செய்திகளையும் நாம் பார்க்கிறோம். பலர் அது பகிர்கிறார்கள். அது இந்த சில இந்த வாட்ஸ்அப்பு அல்லது ஃபேஸ்புக் இது வாயிலாக நமக்கு பல செய்திகள் வந்து கிடைக்கிறது. அதனால்தான் இந்த பதிவே. நாமெல்லாம் மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதே நோக்கம். ஸோ நண்பர்களே, நீங்கள் எப்பொழுதும் ஜாக்கிரதையாக இருங்கள். நயமாக பேசி வசமாக உங்களிடம் பணத்தை கள்ளத்தனமாக எடுத்து விடுவார்கள். குஜராத்தில் அது போல கள்ள நோட்டுகள் அங்கே கிடைத்தது. எங்கிருந்தோ கொண்டு வந்து அவர்கள் மாட்டிக்கொண்டார்கள். அதுபோல போதைப் பொருள்கள் பல நாடுகளில் பல இடங்களில், அதுவும் நம்ம இந்தியாவிலும் நடக்கிறது. போதைப் பொருள்கள், போதை மாத்திரைகள். ஏனென்றால் அவர்களுக்கு எளிதாக பணம் பண்ண வேண்டும். யாரோ ஒருவர் கொடுப்பார், இன்னொருத்தர் அதை வாங்கி மாற்றி விடுவார். ஏனென்றால் தற்பொழுது போதைக்கு அடிமையானவர்கள் இளம் வயதினர்தான். குறிப்பாக அந்த கல்லூரிக்கு படிப்பவர்கள், பள்ளியில் இறுதி ஆண்டு இப்படி இருப்பவர்கள் வீட்டிலேயே பணத்தை எடுத்துக்கொண்டு திருடிக்கொண்டு அவர்கள் இப்படி செய்வார்கள். போதைதான். பெத்தடின் என்ற ஒரு இன்ஜெக்ஷன் இருந்தது. அது வலி குறைப்பதற்காக போடுவார்கள். இப்போ அதெல்லாம் போய்விட்டது. இருந்தாலும் மாற்று விதமான இன்ஜெக்ஷன் இருக்கிறது, மாத்திரைகள் இருக்கிறது. எனவே நாமெல்லாம் அதற்கு அடிமையாகாமல் இந்த போதைக்கு அடிமையாகாமல் நம்முடைய உடல் நலத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் இந்த பதிவின் நோக்கமே. இந்த பதிவு உங்களுக்கு சரி என்று பட்டால், உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது நடந்திருந்தால் அதை நீங்கள் பகிரலாம். மற்றவர்களுக்கும் இந்த காணொளியை பகிரலாம். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.